பாருங்க, நல்லா முருகலாக சூப்பராக அருமையாக இருக்கும். ரொம்ப நல்ல முருகலாக இருக்கும்.
பாரம்பரிய அரிசியை வச்சுட்டு நல்ல அருமையான ஒரு murukku தான் செய்ய போறோம். அந்த பாரம்பரிய அரிசி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா சிகப்பரிசி தான். அதோட நம்ம பொட்டுக்கடலை எல்லாம் கலந்து வெண்ணெய் எல்லாம் போட்டு எந்த அளவுல போட்டா நல்ல மொறு மொறுன்னு சூப்பரா எண்ணெய் குடிக்காம ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாம எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் உங்களுக்கு சொல்றேன். இந்த வருஷ தீபாவளிக்கு இதே மெத்தட்ல நீங்க செஞ்சு பாருங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
நம்ம கிட்ட வந்து கருப்பு கவுனி இடியாப்ப மாவு, அதுக்கப்புறம் வெள்ளை இடியாப்ப மாவு, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா சிகப்பரிசி இடியாப்ப மாவு எல்லாமே இருக்கு. இந்த இடியாப்ப மாவுல சிகப்பரிசிலையும் கருப்பரிசிலையும் நான் வந்து கொஞ்சம் பச்சரிசியும் கலந்துருக்கேன். ஏன்னா இடியாப்பம் செய்யும் போது கொஞ்சம் கொலகொலப்பு தன்மை வரும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கருப்பரிசிலையும் மாப்பிள்ளை சம்பாலையும் பச்சரிசி கலந்துருக்கேன். அதனால நான் என்ன பண்ண போறேன், நான் வந்து பச்சரிசியை இதோட கலக்க போறது கிடையாது. அந்த மாவை மட்டும்தான் சேர்க்க போறேன். சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாவு இல்லை அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்ல கிடைக்கும். அப்படி இல்லைன்றவங்க உங்க வீட்டு உங்களுக்கு நானே மாவு ரெடி பண்ணிக்கிறேம்மா அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. அதுல 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு நிழல்லே காய வச்சு ஈரம் இருக்கும் போது, அதாவது தண்ணி ஒழுகக்கூடாது, ஈரம் இருக்கணும். மாவு மில்லுல போய் அரைச்சிட்டு வந்துட்டு அதை நல்லா ட்ரையா வறுத்து ஜலிச்சு வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு murukku மாவு ரெடி ஆயிரும். அந்த murukku மாவை இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு, எந்த கப்பில் நீங்க எடுக்கிறீங்களோ அந்த கப்பை எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுக்கிறேன். இது 300 கிராம் அளவுக்கு வரும். நான் 300 கிராம் அளவுக்கு எடுக்கிறேன். இது பச்சரிசியும் சிகப்பரிசியும் கலந்த மாவு ஒரு கப் அளவுக்கு எடுக்கிறேன்.
இந்த மாதிரி இருக்கும். ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மீதி இருக்க மாவை நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வந்து 300 கிராம் அளவுக்கு வரும். இதுல 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு கலந்துக்கலாம். பாருங்க, அழுத்தி விட்டீங்கன்னா 1/4 கப்போட கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் வந்து இன்னைக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்க்க போறேன். காரத்துக்கு கொஞ்சமா சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சுக்கலாம். நான் எதுக்காக ஜலிக்கணும்னு சொல்றேன்னா அப்பதான் ஈவனா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். அதுக்காக பாருங்க, இந்த மாதிரி குருணை குருணையா இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இதெல்லாம் போட வேண்டாம், இதோட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன், கருப்பு எள்ளு சேர்க்க போறேன். இதே கொஞ்சம் வெள்ளையா இருக்கும் இல்லையா murukku, அதனால நம்ம கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன்ல இருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேருங்க. எள்ளு நல்லா பிடிக்கும்னா தாராளமா சேர்த்துக்குங்க, நல்லா இருக்கும். 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் ஜீரகம் சேர்க்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஓமம் கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வெண்ணெயை இதில் போட்டு பிணைஞ்சிக்கலாம். சப்போஸ் வெண்ணெய் இல்லைம்மா அப்படின்னா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. வெண்ணெய்க்கு பதில் நல்லா சுடுற எண்ணெயை ஊற்றி நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். murukku வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாருங்க, மாவு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் மாவு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கு. 1/4 டம்ளரோட கம்மியா உங்களுக்கு இருக்கு. பாருங்க, இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து சிகப்பரிசி இடியாப்ப மாவு எடுத்திருக்கோம். இதுலயே நம்ம வந்து இந்த அளவுக்கு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியா பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதுல உளுந்த மாவு அப்படின்றது வந்து உளுந்தம் பருப்பை லேசா வறுத்துட்டு அது வந்து நம்ம இந்த அளவுக்கு சேர்க்கணும். இந்த அளவுக்கு சேர்த்தோம்னா, ஏன்னா இந்த சிகப்பரிசியில ஒரு கொலகொலப்பு தன்மை வராது. அதனால நம்ம இதுல 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்த மாவை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், இதை ஜலிச்சுட்டு இதில் போட்டுக்கணும். போடும் போது நமக்கு வந்து murukku நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்க, எண்ணெய் காயிற நேரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி வெள்ளை துணியை எடுத்துக்கோங்க. நல்லா அலசிட்டு நல்லா உதறி வச்சுக்கோங்க. உதறிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து விரிச்சுக்கலாம். விரிச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு எந்த குழாய் எந்த மாதிரி murukku வேணுமா, அந்த ஸ்டார் மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம். இதெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா வந்து கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த குழாய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இதில் தான் நான் முறுக்கே செய்வேன். உடனே இதை மூடி வச்சுக்கோங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா ஈர துணியில இந்த மாதிரி நம்ம வந்து புழிஞ்சு விட்டோம்னா ஈஸியா இருக்கும்.
பாருங்க, நல்லா முருகலாக சூப்பராக அருமையாக இருக்கும். ரொம்ப நல்ல முருகலாக இருக்கும். இந்த murukku உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.